அடுத்த நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அமரன் சி வேலாயன் அவர்கள் பூர்வாசிர முறையில உறவினர் அதனால அங்க வீட்டுல இருந்து படிச்சிட்டு இருந்தார் அவர் தான் என்ன ஷாகாக்கு கூட்டிட்டு போனவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அறுபத்தி ஏழுல என்ன ஷாக் கூட்டிட்டு போனவர் அவர்தான் அதன் மூலம் தான் நான் ஆலோசச்சோடு எனக்கு தொடர்பு வந்தது அவருடைய எமர்ஜென்சி நேரத்தில் அவருடைய வீட்டுல கோபாஜி போனவர்கள் எல்லாம் வந்து தந்து அவருடைய வீட்டுல இல்ல அவருடைய மனைவியுடைய வீட்டு மொட்டை மாடியில வந்து தங்குவாங்க அப்போ நான் வந்து தங்கி இருக்கேன் அப்படி இருந்ததுனால எனக்கு என்ன வந்தது என்ன ஆர் எஸ் எஸ்ல அப்படிங்கிற உணர்வு வந்தது அதுக்கெல்லாம் வித்திட்டவர் அவர்கள ஒரு மாற்று கருத்து கிடையாது அதனால சென்னைக்கு இந்து சகோதரி இயக்கம் மதுராம் சாமி தொடர்பு வந்ததுனால நான் துறவியாக போக வேண்டிய நிர்பந்தம் கடவுள் விருப்பம் இப்போ

நீங்க யாரும் சொல்லு நீங்க யாரும் சொல்லி நல்லது சொன்னோம் ஆனா அவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி இருந்தா அது நன்மை தீமையாங்கிறது நான் அதுக்கு அந்த விஷயத்துக்கு நான் இப்ப போக விரும்ப கடைசியில நானும் இன்னொரு சட்டத்தின் பொறுப்பாளர் சொன்னா கட்சியில இருந்து வெளியே கொண்டு வந்து அரசு திருப்பி என்று சொன்னோம் அவரை பொறுத்தவரை அந்த காலகட்டத்திலே ரொம்ப முன்னாடியே ஆர் எஸ் எஸ் மாநில பொறுப்புல இருந்தவர் மாநில கமிட்டியிலே உறுப்பினராக இருந்தார் அந்த அளவுக்கு அவருக்கு ஆர் எஸ் நிறைய வேலை செய்திருக்கிறார் அது பிறகு அவருடைய அந்த சிந்தனை எல்லாமே தேசத்தை சார்ந்தே இருக்கும் அவர் எங்க பேசினாலும் நிறைய பத்திரிகை செய்திகள் சொல்லுவார் இந்த பத்திரிகை வாசிக்கிறது நமக்கு பழகணும் செய்திகள் அப்பப்ப தெரிஞ்சுக்கணும் அவர் நிறைய குறிப்பிடுத்து வச்சு சொல்லுவார் எதுக்காக இதே மாதிரி மண்டபம் எல்லாம் கெட்டது வந்து மண்டபம் கட்டி பூ போட்டுட்டு அப்படி போவது இல்லை

இருந்து அது காலையில வந்து பார்த்த பிறகுதான் அவரு நான் மறைந்து விட்டாருங்கிற விஷயம் தெரியுதா அது அந்த குடும்பத்தினுடைய வாக்கில் அந்த புண்ணியம் அப்படின்னு சொல்லலாம் எதிர்கட்சி தலைவர் எதிர்கட்சியில இருந்து ஒருத்தர அந்த சமயம் இருந்து முதல்வர் இவர் நல்லவர் இவரை பார்த்து படிங்க அப்படின்னு சொன்னார்னா அது ஒரு பெருமை அது அதோட இன்னொரு விஷயம் அவர் சொன்னாரா வேலாயுதம் நல்லாடு ஆனா இருக்கிற இடம் சரியில்லை

இதற்காக நாம எல்லாரும் வேலை செய்வோம் நாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு அயோத்தியில ராமர் கோவில் நம்ம காலத்திலே பார்த்துட்டோம் அதே மாதிரி பாரதம் பாரின் குருவாக இருப்பதையும் நம்ம வாழ்நாளிலே பாக்குறதுக்கு வேற எந்த விதமான சுயமேல ஆசையும் இன்றி பாரத தாய்க்காக உழைப்போம் அதற்கு அவருடைய வாழ்க்கை நமக்கு தூண்டுகோலாக இருக்கட்டும் இறைவன் நமக்கு அருள் புரியட்டும் வணக்கம் அற்புதமாக நமது ஒரு ஆசிரியரை வழங்கிய சுவாமி அவர்களுக்கு மனமாக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் தொடர்ந்து